இது ஏற்கனவே கம்பு சரியில்லாமல் இருக்குது. இதில் மாட்டை விட்டு அழகாக யாரையோ போயிருக்காங்க. ஆனால் மாடு என்ன பண்ணுது, நம்மளை முறைச்சி பார்க்குது. இப்போ அந்த மாட்டை போய் நம்ம எப்படி ஓட்ட போகிறோமா, இல்லை மாட்டுக்கிட்ட குத்து வாங்கி ஓடிற போகிறோமா அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். என்ன விவசாயிங்க இப்போ வேணே விட மாட்டாங்க. சில மாடு அவுத்துன்னு வந்திருக்கலாம், இல்லை கவனம் இல்லாமல் இருக்கலாம். இந்த பாருதி இது மாதிரி ஒரு கதை ஒன்று சொல்கிறேன் நான், நிஜமாக நடந்தது. எங்கள் அத்தை பொண்ணு என்ன பண்ணுச்சு, ஒரு ஆடு ஒன்று வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை ஆசை ஒரு ஆறாயிரம் கொடுத்து ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி வளர்த்துச்சு. அந்த ஆட்டுக்குட்டி ஒன்றே ஒன்று இருக்கவே கையில் பிடிச்சிட்டு போகிறது, கையில் பிடிச்சிட்டு வர்றது இருந்துச்சு. அது நாலு ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணமாக என்ன ஆச்சுன்னா, இவங்க எங்கெல்லாம் போகிறாங்களோ அது பின்னாடியே போகிறது, இது எங்கெல்லாம் வராங்களோ அது பின்னாடியே வருது. அப்படியே பழகிடுச்சு அந்த ஆடு. இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அதிகாலையில் ஓட்டி போயிட்டு பெரிய மிளகு அடித்து அந்த ஆட்டுக்குட்டியை அங்கே கட்டிட்டு வந்துட்டாங்க மேயட்டுன்னு சொல்லிட்டு. அது கொஞ்சம் நேரம் குனிஞ்சு மேய்ஞ்சிட்டு நிமிர்ந்து பார்த்த உடனே அங்கே ஆளை காணோம். ஆளை காண உடனே என்ன பண்ணுச்சு, பயங்கரமாக கத்தல் போட்டு கூச்சல் போட்டு வேக வேகமாக அந்த கவுத்தை சிம்பி சிம்பி இழுத்து ஒரு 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 வழியாக அந்த மிளகுசியை பிடிங்கின்னு ஓட ஆரம்பிச்சுது. ஓட ஆரம்பித்த உடனே வர வழியில் நல்லா பசுமையாக பயிர் இருந்துச்சு. இது என்ன பண்ணுச்சு, இப்போ ஆளை மறந்துட்டு பசி பசிக்கு என்ன பண்ணுச்சு, பயிர் மேய ஆரம்பிச்சு. கொஞ்ச நேரம் மேய்ஞ்ச உடனே அந்த வயல்காரன் அந்த ஆட்டை பார்த்துட்டான். அந்த ஆட்டை அவன் திருத்தி திருத்தி அரை மணி நேரமாக பிடிச்சி அதை பிடிச்சிட்டு வந்துட்டு என்ன பண்ணால், கம்பத்தில் கரண்ட்டு கம்பத்தில் கட்டி வச்சு கைத்தால் வளைய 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 அடித்து வாயாலே மூக்காலே ரத்தம் வர மாதிரி அடித்து போட்டான் அந்த ஆட்டை. அதை அப்படியே சோர்ந்து மயக்கத்தில் மே மேன்னு கத்திட்டு இருந்தது. இதை கேட்ட எங்கள் அத்தை பொண்ணு ஓடி போய், அடப்பாவி இந்த ஆட்டை அடித்து போட்டியாடா, ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு வளர்த்துனடா அப்படின்னு சொல்லிட்டு இது கேட்க, அவன் என் பயிரெல்லாம் மேய்ஞ்சி இனிமேட்டு மேய்ஞ்ச ரெண்டாக வெட்டி போட்டுருவான் கையும் காலையும் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஏன்டா பயிர் மேய்ஞ்சா அதுக்கு நஷ்டம் என்னவோ அதை கொடுக்க போகிறேன், நானும் ஒரு விவசாயி நீ ஒரு விவசாயி, இப்படி பண்ணலாமாடா அப்படின்னு சொல்லிட்டு இது கேட்க அவன் பேச அதுக்கு ஒன்று ஒன்று பேசி முடிஞ்சு போச்சு. இது என்னென்னா, அதை அடித்தவனும் ஒரு விவசாயி, அவனும் ஒரு நாலு ஆடு வச்சுருக்கான், நாலு மாடு வச்சுருக்கான். அவன் மற்ற ஆட்டை வந்து இப்படி பயங்கரமாக துன்புறுத்தி கஷ்டப்படுத்திட்டான். இது இவங்க இந்த மாடு யாருக்கும் தெரியல, நம்ம அது மாதிரி அடிக்க போகிறதில்ல, உதைக்க போகிறதில்ல. அது என்ன பண்ணும், வாயில்லா ஜீவன். அதை ஓட்டி போயிட்டு அப்படி கரைக்காக கட்டி விட்டுடலாம், இல்லை ரோட்டுக்காக கட்டி விட்டா அந்த மாட்டுக்காரனும் ஆட்டுக்காரனும் பிடிச்சி விட்டு போவான். அதை விட்டுட்டு வாயில்லா ஜீவத்தை அடித்தா என்ன பயன்? இது போல் விஷயத்தை ஏதாவது சொன்னால் கூட நம்மளை கிறுக்கு பையன் சொல்லணும். எதுக்கு நம்மளுக்கு ஊர் வம்பு, வாமா உன்னை ஓட்டி மை கரைக்காக கட்டி விட்டுறேன். இங்கே ஓரமாக மேய்ஞ்சி நீரு போய் கம்பில் இறங்காத, ஆ யாராவது அடிச்சு கிடிச்சிட்டு போகிறாங்க. மனுஷன் பயிர் அப்படி தான் இருப்பானோ.
நீ வச்ச பாசம் நீங்காத நேசம் நான் வைத்து நாளாச்சு.